Amazon Global Selling மூலிமா நம்ம export பண்ணாலும் சரி, இல்லை இந்தியாவில் அமேசானில் ஒரு பொருளை விற்றாலும் சரி, நம்மகிட்ட பல்வேறு வகையான அக்ரிமெண்ட்டுக்கு வந்து அப்ரூவல் வாங்குவாங்க. அப்படி அப்ரூவல் வாங்குகிற அமேசான் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம ப்ராடக்டை நம்மளோட நாலேஜ் இல்லாமலேயே ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட்டில் விற்பனை பண்ணுவாங்க. இந்த விற்பனை அப்படின்றது வந்து ஃப்ரீ கவுண்ட்டாக நடக்காது. அவங்க அமேசானோட சேல்ஸ் எவ்வளவு இருக்குது அப்படின்றத பார்த்து இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா சில நேரங்களில் அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் அனௌன்ஸ் பண்ணலாம். இல்லை ஃபெஸ்டிவல் டயத்தில் கிறிஸ்மஸ், தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரியான ஃபெஸ்டிவல் டயத்தில் வந்து இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். இதுக்கெலாம் வந்து ப்ரையர் பெர்மிஷன் வந்து நம்மக்கிட்ட நம்ம ப்ராடக்ட்டை வந்து அதில் லிஸ்ட் பண்ணும்போது, குறிப்பாக எஃபிஏக்கோ அல்லது நம்ம ப்ராடக்ட்டை லிஸ்ட் பண்ணும்போதோ அவங்களே வந்து அதை வந்து அப்ரூவல் வாங்கிடுவாங்க. அதெல்லாம் நம்ம படித்து பார்த்துட்டு அப்ரூவல் கொடுக்க மாட்டோம். அக்செப்ட் அபோவ் ஆல் கண்டிஷன்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. அதை நம்ம செக் பண்ணி நாம் வந்து அப்ரூவ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ராடக்டை எவ்வளவு டிஸ்கவுண்ட்டுக்குனாலும் அவங்க விற்பனை பண்ணுறதுக்கு நம்ம அப்ரூவ் கொடுத்த மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி அவங்களே நம்மக்கிட்ட கேட்காம டிஸ்கவுண்ட்டில் வந்து நம்ம ப்ராடக்டை சேல் பண்ணும்போது சில நேரங்களில் நம்மளோட லாபம் குறையலாம், இல்லை சில நேரங்களில் நமக்கு நஷ்டம் ஏற்படலாம். இதனால் அமேசானுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நம்ம விலை குறைச்சி விற்றா கூட அமேசானுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கமிஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஸோ இது முழுக்க முழுக்க அமேசான் அப்படின்ற ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் தன்னோட ரெவன்யூவை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு அல்லது ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்காக எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. இது அமேசான் மட்டுமல்லாமல் பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கை. இப்போ உடுமி அப்படின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கோர்சஸ் அப்லோட் பண்ணலாம். அப்படி அப்லோட் பண்ணும்போது அந்த கோர்சஸை அவங்க இஷ்டத்துக்கு ஏற்ப டிஸ்கவுண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ சமீபத்தில் ரெண்டு மூணு பேர் இதே கொஸ்டின் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. சார், என்கிட்ட கேட்காமலே வந்து குளோபல் செல்லிங்கில் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டாங்க, இல்லை டென் டாலர்ஸ் கொடுத்துட்டாங்க, ஃபைவ் டாலர்ஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டாங்க, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நூறுரூவா டிஸ்கவுண்ட்டு, ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து இதுதான். இந்த டேர்ம்ஸ்லாம் முன்னாடியே நம்மகிட்ட அவங்க அக்ரி அக்ரிமெண்ட்டில் வாங்கியிருப்பாங்க. அதை நாம் டீட்டெயிலாக படித்து பார்த்துருக்க மாட்டோம். இல்லை ஃப்யூச்சரில் அமேசான் மேற்கொள்ளக்கூடிய எல்லாத்துக்கும் எனக்கு சம்மதம் அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டிருப்பாங்க. ஸோ ஃப்யூச்சரில் அவங்க ஏதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் மாற்றினா கூட அதையும் நாம் அக்ரி பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ இதெல்லாம் தவிர்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி பார்க்குறத விட இதையெல்லாம் தாண்டி நாம் எப்படி லாபம் சம்பாதிக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போது இந்த மாதிரி அமேசான் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களே நம்ம நாலேஜ் இல்லாமல் டிஸ்கவுண்ட் கொடுக்கும்போது நாம் அதை தாண்டி லாபம் சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத முதல்ல பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி முதல்ல யோசித்து ஸோ இதில் வந்து அமேசான் டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா நாம் பாதிக்கப்படாத அளவுக்கு நம்ம ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு முன்முடிவோடு நாம் முதல்ல ஒரு ஸ்டெப் எடுத்தோம்னா இந்த மாதிரியான டிஸ்கவுண்ட் கொடுக்கும்போதெல்லாம் நாம் நஷ்டத்துக்கு போகாமல், கொஞ்சம் லாபம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, நஷ்டத்துக்கு போகாமல் நாம் நம்மளை பாதுகாத்துக்கலாம். ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.